தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருக்கிறாரு. அதனால இந்த வார்த்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பதாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். மோசே சாட்சி பலகாய இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குற போது தன்னோட அவர் பேசினதுனால தான் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாது இருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும் பொழுது அவன் முகம் பிரகாசித்து இருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். பாருங்க, ஏசப்பா சர்வ வல்லமுள்ள தேவன், அதாவது வானத்தை பூமியை உண்டாக்கினவர். அவர் வல்லமுள்ள தேவன். அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். அவர் ஒளியாக இருக்கிறார். அவர் வந்து ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அவரோட இந்த மோசங்கிற அந்த ஊழியக்காரரு போயிட்டு மலை மேல அந்த சீனா மலையில வந்து நாற்பது நாள் சாப்பிடாம அவர் சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணிட்டு இறங்கும் பொழுது அவருடைய முகம் அவ்வளவு தூரம் அப்படியே பிரகாசமா இருந்ததும் பயங்கரமா ஒளி முகத்திலிருந்து அடிச்சிருந்திருக்குது. கீழே இருக்கிற ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இந்த ஆரோன் ஆனா கீழே இருக்கிற மற்ற இஸ்ரவேல் ஜனங்களும் அவருடைய முகத்தை பார்க்க, அந்த மோசையோட முகத்தை பார்க்கறதுக்கு பயந்து இருக்கிறாங்க. அந்த அளவுல பிரகாசமா இருந்திருக்குது. அப்ப ஆண்டவர் எப்படி வந்து பிரகாசம் உள்ளவராக இருப்பார் பாருங்க. அந்த ஆஹ் அந்த தேவன் வந்து இன்றைக்கு நம்மளையும் பிரகாசிக்கிறவராக இருக்கிறார். தேவ சமூகத்துல ஒருத்த வந்து எவ்வளவு தூரம் காத்திருந்து ஜெபிக்கிறாங்களோ, எவ்வளவு தூரம் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாழ்றாங்களோ அவருடைய முகம் அப்படியே வித்தியாசம் தெரியும். இன்றைக்கு நாங்க பார்த்து கொண்டிருப்போம். சில வேளையில எங்க எங்க சபையில வருகிற ஆத்துமக்களை சகோதர சகோதரிகளை சில வேளையில நான் கேட்பேன், வந்து உன்னோட முகம் கருத்து போயிட்டு இருக்குது, ஜெபம் கம்மியா இருக்குது, நீ எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ண நாங்க கேட்கறது. அதிகமாக அவங்க ஜெபம் பண்ணியிருந்தா அவங்களோட முகம் வந்து வித்தியாசமா நல்லா அழகா நல்லா ஒரு மாதிரி பிரகாசமா இருக்கும். அவங்க கருப்பா இருந்தாலும் சரி சகப்பா இருந்தாலும் சரி அவங்களோட முகம் வந்து என்ன செய்யும், அழகா இருக்கும். ஏன் அவங்க தேவ சமூகத்துல ஆண்டவரோட அவ்வளவு தூரம் நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த வேத வசனத்தை வாசிக்கிறது, முகம் பிரகாசமா இருக்கும். அந்த முகம் பிரகாசிக்க பிரகாசிக்க அவருடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யும், பிரகாசமா இருக்கும். அவருடைய குடும்ப வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். இதை கேட்கிற நீங்களும் நீங்க தேவ சமூகத்துல ஆண் ஆண்டவரையும் இந்த அவ்வளவு தூரம் வல்லமுள்ள தேவனாக நீங்க உணர்ந்து நீங்க அவர்கிட்ட நெருங்கும் பொழுது, அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது, நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது நீங்களும் பிரகாசம் அடைவீங்க.
உங்களோட குடும்பம் பிரகாசமா இருக்கும், உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். எந் எதுலையும் வந்து ஒரு தடையே இருக்காது, ஒரு தோல்வியே இருக்காது. இருட்டுங்கிறது பிசாசுக்குரியது. பிசாசுக்குரிய அந்த இருட்டு தான் தடைகளை உண்டு பண்ணுவான். அந்த தடைகளை வந்து என்ன செய்யும்? மாறும். பிரகாசம் எல்லா வந்து எல்லா தடைகளை உடைச்சு போட்டு இந்த ஒளி வந்து என்ன செய்யும்? போய்கிட்டு இருக்கிறது போல இந்த அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு நிற்கவே முடியாது. அந்த பிரகாசம் வந்து உங்க வாழ்க்கையில வந்து வந்தாக்க, இந்த இயேசு உங்க கிட்டக்கு இருப்பாருன்னு சொன்னா, நீங்க அவரை தரிசிப்பீங்கன்னு சொன்னாக்க உங்களோட வாழ்க்கையில எதுவுமே தடைப்படாது. உங்களை உங்களை தேடி ஆசீர்வாதங்கள் வரும். ஏன் உங்க உங்க பக்கத்துல எந்த ஒரு பேய் பிசாசு பில்லி சூனியங்கள் மந்திரம் தந்திரம் எதுவுமே பக்கத்துல நிற்க முடியாது, எல்லாம் ஓடிடும். அந்த அளவுல ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். எல்லா விதத்துல நீங்க பிரகாசமா இருப்பீங்க, அநேக ஆசீர்வாதமா இருப்பீங்க இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை பிரகாசமா நீர் மாற்றும், பிரகாசமுள்ள வாழ்க்கையாக நீர் மாற்றும் ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரையும் சாட்சிகளாக நிறுத்துங்க ஐயா. இந்த நாள்ல ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா, அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்க ஐயா. ஆண்டவரே, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகள் பெரிய பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிறவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. தடைகளை உடைங்க ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பமும் ஆண்டவரை பிரகாசிக்கும்படி கிரியை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் அப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நல்ல சுகம் போல ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே, இந்த நாளை மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். சிறு சிறு ஆண்டவரே கடை வியாபாரி வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நஷ்டங்கள் வராதபடி காத்துக்கொடுங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோடு இருக்கிற எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுங்க தகப்பனே, ஆறுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா, எங்க தேசத்துல சமாதானத்தை கொடுங்க. தேவையற்ற மலைகள் அழிவுகள் ஆண்டவரே வேண்டாம் தகப்பனே. ஏசாப்பா அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பாவின் ஜனங்கள் எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே வீடுகள் இல்லாதபடி ஆண்டவரே மரத்தடிகளையும் பஸ் ஸ்டாண்டுகளையும் ஆண்டவரே அப்பா தங்கியிருக்கிறார்கள் ஐயா. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதுகாப்பை கொடுங்க, உங்களுடைய ரட்சிப்பை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.